வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா SBO ரிலேட்டடாக வந்து வீடியோ வந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா SBO notice போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சங்கர் சார் வந்து முக்கியமான ஆடியோ பேசியிருக்காங்க. இந்த ஆடியோ வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து ஃபுல்லாக கேளுங்க. கேட்டுட்டு அது என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக பேசியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அன்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டு, சரிங்களா? இந்த ரீஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு வந்து இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் தான் இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ரீஃபண்டு வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது கிடையாது, சரிங்களா? ரீஃபண்டை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து 3 கேட்டகரி இருக்காங்க, சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 13 பாயிண்ட்டு கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, பேமெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள் அல்லது பேமெண்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணுங்கள் அப்படிங்கிற பின்ன ரீஃபண்டு வேணும் அப்படி அதை சூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு இது, அந்த பீப்புள் வந்து ரீஃபண்டுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. எந்த இதுவுமே கண்டுக்காமல், அதாவது SBO சொல்லக்கூடிய எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டையும் கவனிக்காமல் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஐடியெல்லாம் பிளாக் ஆகிருக்கும். அவங்களும் வந்து ரீஃபண்டு அவங்களுக்கும் கிடைக்கும். பட் இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரீஃபண்டு கேட்டகரியில் இருக்கிற ஒவ்வொரு பீப்புளும் அவங்களோட, அதாவது அவங்க ஜாயின் பண்ணும்போது ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த இமெயில் ஐடியிலேருந்து SBOக்கு வந்து SBO அஃபிஷியல் இமெயில் ஐடி என்னென்னு கேட்டிங்கன்னா sbotvm@gmail.com, அதுக்கு வந்து மெயில் பண்ணியிருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து இந்த கேட்டகரியில் உள்ள பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மெயில் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியிலேருந்து மெயில் வந்திருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும். அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம வந்து இது டவுன்லோடு பண்ணி அதை சைன் பண்ணி மறுபடியும் வந்து கம்பெனிக்கு வந்து நம்ம மெயில் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா payment means first pay பண்ணியிருப்பாங்களா அந்தந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த பிளானுக்குள்ள அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ரெடிட் ஆகும். அதாவது ஒரு 18% டிடக்ஷனில் அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டு க்ரெடிட் ஆகிருக்கும். அவங்க அந்த ப்ரூஃபை வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா மறுபடியும் கம்பெனிக்கு வந்து மெயில் பண்ணியிருக்கணும், சரிங்களா? மெயில் பண்ணால் தான் அவங்களுக்கு வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ரெண்டாவது வந்து இந்த ரீஃபண்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 கேட்டகரி இருக்காங்க, 3 ரீஃபண்டு கேட்டகரி இருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 13 பாயிண்ட் அதில் வந்து ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு, ரெண்டாவது வந்து ரீஃபண்டு சூஸ் பண்ணியிருப்பாங்கள்ல, எனக்கு வந்து ரீஃபண்டு வேணும்னு செலக்ட் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கிடைக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு. பிளாக் லிஸ்ட் மீன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கம்பெனி சொல்லக்கூடிய எந்த இதுவுமே எந்த ஒரு ஆப்ஷனும் வந்து செலக்ட் பண்ணாமல் நோட்டீஸ் போர்டு, வாய்ஸ் மெசேஜு, அங்கே வரக்கூடிய எந்த மெசேஜையும் கவனிக்காமல் இருக்கிறவங்களுக்கு பிளாக் லிஸ்ட்டில் போயிடும். ஆனால் கம்பெனியை பொறுத்தளவில் வந்து எல்லாருக்கும் இந்த ரீஃபண்டு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் பேமெண்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 1 by 1 தான் கிடைக்கும். சரிங்களா? இந்த பிளாக் லிஸ்ட்டில் வர்றவங்க வந்து தான் லாஸ்ட்டு கிடைக்கும். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு, ரெண்டாவது ரீஃபண்டு சூஸ் பண்ணவங்களுக்கு, மூணாவது பிளாக் லிஸ்ட் இருக்கும். அப்படி 1 by 1 தான் அந்த வந்து ரீஃபண்டுங்கிற அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் வந்து மெயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நீங்கள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு சில நபர்கள் வந்து ரீஃபண்ட் அப்ளை பண்ணிட்டோம், நம்ம வந்து நோட்டீஸ் போர்டு எதுவுமே கவனிக்க வேண்டாம் அப்படி இருந்தாலுமே இந்த வீடியோ பார்த்தாவது நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இப்போ ஆக்டிவில் இருக்கிற பீப்புளுக்கு இது முக்கியமானது. இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து அவங்களோட ப்ரொஃபைல் அண்டு பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணாமல் தான் இருக்காங்க. சரிங்களா? நிறுவனம் வந்து அந்த பேங்க் டீட்டெயில் அல்லது ப்ரொஃபைலு எப்போனாலும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொன்னாலும் இப்போ வந்து பேமெண்ட் போட போகிறாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட பேங்க் டீட்டெயில் கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வராது. அவங்களுக்கு வந்து லாஸ்ட் சான்ஸு நாளைக்கு சாட்டர்டே. சரிங்களா? ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. அதனால் உங்களோட பேங்க் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து இப்போ ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தாலுமே வந்து நீங்கள் ரீசெக் பண்ணக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மறுபடியும் உங்கள் ஐடியா லாகின் பண்ணி உங்களோட பேங்க் டீட்டெயிலெலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து ரீசெக் பண்ணிக்காங்க. சரிங்களா? பேமெண்ட் எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வந்து பேமெண்ட் வித்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்த எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வர்ற செவ்வாய்க்கிழமையிலேருந்து பேமெண்ட்டு வந்து கிரெடிட் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பேமெண்ட்டு வந்துட்டா உடனே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களோட பேமெண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து பேமெண்ட்டு ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து ப்ரூஃப் ஆஃப் SBO அந்த டெலிகிராம் குரூப் இருக்குது பார்த்தீங்களா, official SBO proof of SBO அந்த குரூப்பில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். சரிங்களா? இன்கேஸ் அந்த குரூப் வந்து உங்களுக்கு பிளாக்கில் இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கமாண்டர்ஸ்க்கு வந்து ப்ரூஃபை வந்து சென்ட் பண்ணணும். கண்டிப்பாக சென்ட் பண்ணணும். ஏன்னா அந்த ப்ரூஃப் வந்து ஒன்று நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம், அல்லது நீங்கள் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு மெசேஜ் வரும்ல SMS, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம், அல்லது வந்து பேங்க் பாஸ்புக்கு என்ட்ரி போட்டு எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து எனி ஒன் ஏதாவது ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் compulsory proof of SBO group அல்லது வந்து கமாண்டர்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணியிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் உங்களுக்கு பேமெண்ட்டு வந்த நாள்லேருந்து 4 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து ப்ரூஃபை சென்ட் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஐடியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களோட ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 3 கேட்டகரி வந்து நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து என்ன ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாமல் கூட மாற்றி மாற்றி செலக்ட் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸருக்கு பதிலாக டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் அவங்க வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. சில நபர்கள் வந்து மைக்ரோ டாஸ்கில் இருப்பாங்க, ஆனால் வந்து நான் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸருக்கு வந்து நான் மாற போகிறேன் அந்த தாட்டில் இருப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஒரு சான்ஸு கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சங்கர் சார் சொல்லியிருக்காங்க. அது எப்போன்னு நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களுக்கு வந்து பிளாக்கில் இருந்த ஐடி வந்து அன்பிளாக் ஆகிருக்கு. சரிங்களா? அந்த நபர்களும் அவங்க விருப்பப்பட்ட இந்த 3 கேட்டகரியில் எதுனாலும் அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கான அறிவிப்பு வரும். அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இப்போ வந்து நமக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா டெமோ ஒர்க் போயிட்டுருக்குல்ல, வரக்கூடிய 20ஆம் தேதியிலேருந்து நமக்கு SBOக்கு வந்து ஒரு கம்பெனி வந்து ஒர்க் தரதா இருந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனி ஒர்க்கை வந்து 20th நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவது ஒரு அறிவிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா கூப்பன் கோடு பர்ச்சேஸ். சரிங்களா? அதாவது நம்ம பே பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரி, அதாவது சேல்ஸ் டீம், ப்ரொமோஷன் டீம், இந்த 2 கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து இந்த சேல்ஸ் டீம்ங்கிற கேட்டகரி வந்து நம்ம பே பண்ண போகிறோம். சரிங்களா? அது எப்போ பண்ணணும்னு மறுபடியும் நாங்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நியூ ஜாயினிங். சரிங்களா? அந்த நியூ ஜாயினிங் வந்து எப்போ அதையும் நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 விஷயம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பே பண்ணால் போதும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து SBOக்கு நான் thanks சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நிறைய நபர்கள் வந்து அந்த பேமெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? நமக்கு அந்த பேமெண்ட்டு வந்துட்டுனா நம்ம வந்து அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாருக்கும் பேமெண்ட் வந்துன்னா கையில் பைசா இருக்கும். நம்ம வந்து அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கூப்பன் கோடு பர்ச்சேஸு பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் சொன்ன விஷயங்கள் வந்து நீங்கள் கேளுங்க. அதை விட முக்கியமானது நோட்டீஸ் போர்டை வந்து நீங்கள் தயவுசெய்து வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோவில் வந்து நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். சரிங்களா? ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.